நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கொல்கத்தா உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. அதிர்ந்து போன எதிர்க்கட்சிகள், மம்தா பானர்ஜிக்கு மரண அடி. கொல்கத்தா உயர்நீதிமன்றம் தந்த தீர்ப்பை மோடி அவர்கள் வரவேற்றதும் இல்லாம மேற்கு வங்க மக்கள் முன்பாக மோடி அவர்கள் கர்ஜனை செய்திருக்கின்றார். அவர் என்ன கர்ஜனை செய்திருக்கின்றார் என்ற வீடியோவை தரப்போறேன். மம்தா பானர்ஜிக்கு மரண அடி அல்லவா, என்ன மரண அடி தந்திருக்குது என்ற விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன். அதனால ஒட்டுமொத்தமாக பார்த்து விடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இப்போதான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. கல்கத்தா உயர்நீதிமன்றமானது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு யாருக்கெல்லாம் ஓபிசி சான்றிதழ் வழங்கியிருக்கீங்களோ அது அத்தனையும் செல்லாது அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் மேற்கு வங்காள அரசாங்கமானது ஓபிசி சர்டிஃபிகேட் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்குதோ அதெல்லாம் செல்லாது. ஆனால் நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல இந்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் ஓபிசி சர்டிஃபிகேட்டை கொடுத்துக்குங்க. அந்த சர்டிஃபிகேட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல எப்படி தயாரிக்கப்பட்டிருக்குதோ அப்படி தான் தயாரிக்கணும். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஓபிசி யாரெல்லாம் என்று சொல்லிவிட்டு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கீங்க பாருங்க, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு கல்கத்தா உயர்நீதிமன்றமானது அதிரடியான தீர்ப்பை தந்திருக்கிறது. இதன் மூலமாக மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஓபிசிகளும் அதோட ஓட்டுக்காக ஓபிசிகள் என்று உள்ள கொண்டு வந்து சேர்த்தாங்க பாருங்க மம்தா பானர்ஜி, அவங்களும் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். ஸோ மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் முப்பது சதவீதம் தான் இருக்காங்க. ஆனால் அந்த முப்பது சதவீத வாக்குகளும் தனக்கே வர வேண்டும் என்பதற்காக குறிப்பாக உள்நோக்கத்துடன் இந்த ஓபிசி இடஒதுக்கீடே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைத்திருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டங்களில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல கொண்டு வந்த சட்ட திருத்தமானது அனைவரும் ஏற்றுக்கொண்ட சட்ட திருத்தம். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அந்த சட்ட திருத்தமானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது, நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து முரண்பட்டு நம்ம மம்தா பானர்ஜி அவர்கள் சில திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. எந்தெந்த திருத்தங்களை கொல்கத்தா உயர்நீதிமன்றமானது ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல குறிப்பிட்டிருக்கக்கூடிய சட்ட திருத்தம் ஐந்து ஆறு ரெண்டு எச் ஏ மற்றும் பதினாறு இந்த திருத்தங்களை ஒட்டுமொத்தமாக மம்தா பானர்ஜி அவர்கள் புறக்கணித்திருக்கிறாங்க. அவங்க கொண்டு வந்திருக்கின்ற சட்ட திருத்தத்தின் பேரா ஒன்று ரெண்டையும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு இவையெல்லாம் எதிராக இருக்கிறது. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நீங்கள் வழங்கியிருக்கின்ற ஓபிசி சர்டிஃபிகேட் செல்லாது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இதை வச்சு தான் தேர்தலே சந்திக்கலாம்னு நினச்சாங்க. ஆனால் அதுவே இல்லை என்று அறிவித்துவிட்ட பிறகு அவனுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு மரண அடிதானே. ஆனால் இந்த தீர்ப்பை நம்ம மம்தா பானர்ஜி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிவிட்டால் நான் ஏற்றுக்குவேனா? உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நீதிபதிகளும் நான் விமர்சிக்கலை. ஆனால் அந்த தீர்ப்பு வழங்கியிருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் பிஜேபி குரலாகவே இருக்கிறாங்க. அவங்க உத்தரவு போட்டால் நான் ஏற்றுக்கணுமா? நான் ஏற்றுக்க மாட்டேன். அந்த இடஒதுக்கீடு அப்படியே தான் இருக்கும். தேவைப்பட்டால் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறேன், முடிஞ்சதை பார்க்கட்டும், ஒட்டுமொத்தம் பிஜேபி குரலாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு இடஒதுக்கீடு அப்படியே தொடரும், கொடுத்த சர்டிஃபிகேட் கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. ஆனால் உயர்நீதிமன்றம் தந்திருக்கின்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும். அப்படி அமுல்படுத்தவில்லை என்றால் மத்திய அரசாங்கமானது இராணுவத்தை கொண்டு வந்து அந்த ஆட்சியை கலைச்சிவிட்டு கவர்னர் மூலமாக உயர்நீதிமன்றம் தந்திருக்கின்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும். ஒருவேளை உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தடை வாங்காம உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பையும் ஏற்றுக்கொள்ளாம அப்படியே இருக்குது அப்படியே தான் கடுக்கும் அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் செயல்பட்டார்கள் என்றால் ஆட்சி தான் போயிடும், கவர்னர் ஆட்சி தான் வரும். அதனால தேர்தலுக்காக இந்த தீர்ப்பு அப்படியே தான் இருக்கும், நான் உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறாங்க. அப்படி ஏமாத்தினாலும் நம்ம மோடி அவர்கள் மேற்கு வங்காள மக்கள் முன்பாக மம்தா பானர்ஜியுடைய திருட்டுத்தனத்தை போட்டு உடைச்சிருக்கிறாரு. அவர் என்ன பேசுகிறான்ற விஷயத்தை பாருங்க.
आज ही कोलकाता हाईकोर्ट ने इस इंडी अलायंस को एक बहुत बड़ा तमाचा मारा है। कोर्ट ने दो हज़ार दस के बाद से जारी सारे ओबीसी सर्टिफिकेट कैंसिल कर दिया है। क्यों? ये इसलिए किया गया क्योंकि पश्चिम बंगाल की सरकार ने मुसलमानों का वोट बैंक के लिए अनाप शनाप मुसलमानों को ओबीसी बनाने के सर्टिफिकेट दे दिए। ये वोट बैंक की राजनीति, ये तुष्टिकरण की राजनीति, ये तुष्टिकरण की सनक हर हद पार कर रही है। आज कोर्ट ने तमाचा मारा है। यही लोग कहते हैं साथियों, ये खान मार्केट गैंग ये पापी की भागीदार है। यही लोग कहते हैं कि देश के संसाधनों पर पहला हक मुसलमानों का है। ये लोग लगातार सरकारी जमीनें वक्फ बोर्ड को दे रहे हैं, बदले में वोट मांग रहे हैं। ये लोग देश के बजट का पंद्रह परसेंट माइनॉरिटी के लिए रिजर्व करना चाहते हैं। ये लोग बैंकों से मिलने वाले लोन वो भी धर्म के आधार पर देना चाहते हैं। ये धर्म के आधार पर सरकारी टेंडर देना चाहते हैं।
எப்படியெல்லாம் மத ரீதியாக மக்களை ஏமாற்றி வாக்கு வாங்குறாங்கன்ற விஷயத்தை நம்ம மோடி அவர்கள் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பார். அதுலேயும் இந்த இஸ்லாமிய மக்களுக்கு அரசாங்கத்துடைய சொத்துக்கள், அதோட நிலங்கள் இவற்றையெல்லாம் வகுப்பு வாரியங்கள் போன்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து அதற்கு பதிலாக அவங்க வாக்குகளை கேட்குறாங்க. இவங்க தான் சொன்னாங்க இந்திய தேசத்தினுடைய சொத்து முதல் உரிமை யாருக்கு, இஸ்லாமியருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. நான் இருக்கிற வரைக்கும் இது நடக்காது. இந்த மாதிரி மத ரீதியாக போகிறவங்களுக்கெல்லாம் கொல்கத்தா உயர்நீதிமன்றமானது கணத்தில் ஓங்கி அரைஞ்சிருக்கிறது, நல்ல முடிவை தந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், மத ரீதியாக யாருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்காதீங்க, ஏன்னா நம்ம நாடு ஏற்கனவே வந்து மத ரீதியாகத்தான் பிரிந்து கிடக்கிறது. இரண்டாவது, இந்து சமூகங்களில் தான் சாதிய ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாதி ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து வெளிவர வேண்டும். இப்படி வெளிவரணும்னா பொருளாதாரத்தில் அவங்க உயர வேண்டும். அதற்காக அந்த எந்த சாதியெல்லாம் வந்து சாதியின் அடிப்படையில் புறக்கணிக்கப்பட்டு வளர்ச்சி இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனையும் தாண்டி மதசார்பற்ற நாட்டில் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இவங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் ஏற்றுக்கொள்வது கிடையாது, நம்ம அம்பேத்கர் அவர்கள் சொன்னதையும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஆனால் இவங்க வாக்குக்காக யாருடைய மனதெல்லாம் குளிர்விக்க வேண்டுமோ அவங்கெல்லாம் வந்து எப்படிலாம் குளிர்விக்க முடியுமோ அப்படியெல்லாம் குளிர்விக்கிறாங்க. அரசாங்க சொத்துக்களை கொடுத்து, இந்துக்களுடைய சொத்துக்களை கொடுத்து இப்படி அவங்க மனம் குளிர்வித்தால் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லிவிட்டு, அதுலேயும் ஓபிசிலிருந்து சில மாநில அரசாங்கங்கள் வந்து உள் ஒதுக்கீடே கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் கூட இஸ்லாமியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி கர்நாடகாவில் கொடுத்தாங்க. ஆனால் பாஜக கவர்மெண்ட்டு அதை ரத்து பண்ணிடுச்சு. ஏன்னா மதத்தின் பேராக இடஒதுக்கீடு கூடாது என்ற விஷயம் ஒன்றே ஒன்று தான். அது நம்ம நாட்டை எந்த அளவுக்கு சீர்குலைத்திருக்குது என்ற விஷயத்தை கடந்த காலம் பார்த்த பிறகு மீண்டும் மதத்தின் அடிப்படையில் கொடுக்கலாமா? ஆனால் மதத்தை வைத்து அரசியல் செய்யவில்லை என்றால் மம்தா பானர்ஜியை யார் நம்புவாங்க? இந்துக்களுக்கு எதிராக தொடக்க காலத்திலிருந்தே செயல்பட்டு விட்ட பிறகு வாக்கு கேட்கின்ற போது மட்டும் இந்துக்கள் ஓட்டு போடுவாங்களா? அப்படின்னா யாரை ஏமாற்ற முடியுமோ அவங்களுக்கு பிஸ்கெட் போடுற மாதிரி போட்டு வாக்கு கேட்கணுமா இல்லையா? அதற்காக இடஒதுக்கீடு என்ற ஒன்றை கையில் எடுத்தாங்க. ஆனால் கொல்கத்தா உயர்நீதிமன்றமானது மரணடி கொடுத்துருக்கு. உண்மையாகவே மத ரீதியாக அவங்க இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்களா, வா தேவையில்லாமல் பேசுறிய அப்படின்னு சொன்னீங்கன்னா, மொத்தமாக மேற்கு வங்காளத்தில் நூற்றி எழுபத்தொம்போது சமூகங்களுக்கு வந்து ஓபிசி பட்டியலில் சேர்த்து இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. அதில் நூற்றி பதினெட்டு சமூகங்கள் இஸ்லாம் சமூகங்கள். மொத்தம் நூற்றி எழுபத்தி ஒம்பது தான். ஆனால் மம்தா பானர்ஜி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்து திருத்தத்தின்படி நூற்றி பதினெட்டு இஸ்லாம் சமூகங்களை உள்ளே கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. ஆனால் இந்து சமூகங்கள் மொத்தம் எவ்வளோ இருக்குது? வறுமனே வந்து அறுபத்தோரு சமூகங்கள் தான் ஓபிசியில் இருக்குது. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது? இஸ்லாத்திலும் கிறிஸ்துவத்திலும் பார்சிலும் சாதிய வேறுபாடு கிடையாது, அதனால் இடஒதுக்கீடு வேண்டாம். இந்து சமூகத்தில் தான் சாதி வேறுபாடு இருக்குது, அதை தான் கொடுக்கணும் இடஒதுக்கீடு அப்படிங்கிறாங்க. ஆனால் ஓபிசியில் வந்து நூற்றி பதினெட்டு சமூகங்களை உள்ளே கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இதில் இன்னொரு கொடுமையை கேளுங்க. லேட்டஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நினைக்கிறேன், மீண்டும் ஒரு எழுபத்தோரு சமூகங்களை கொண்டு வராங்க உள்ள நம்ம மம்தா பானர்ஜி அவர்கள் ஓபிசியில். இதெல்லாம் வாக்குக்காக தான் செய்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஓபிசி சமூகத்தில் அந்த எழுபத்தோரு சமூகங்களை கொண்டு வருகின்ற போது அதில் யாரா இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதில் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து சமூகங்கள் இஸ்லாம் சமூகங்கள், மீதி ஆறே ஆறு சமூகங்கள் தான் இந்து சமூகங்கள். அப்போது ஓபிசி இடஒதுக்கீடை எப்படி கொல்கத்தா உயர்நீதிமன்றம் வந்து ஏற்றுக்கொள்ளும்? ஓபிசி என்ற ஒன்று சாதியின் அடிப்படையில் இந்துக்கள் கிட்ட தான் இருக்குது, இஸ்லாமியர்கள் கிட்ட இருக்கிறதா?
மதம் மாறியவர்கள் ஓபிசி ஓகே இல்லைன்னு சொல்லல, ஆனால் பாரம்பரியமாக இஸ்லாமியராகவே இருக்கிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் ஓபிசி பட்டியலை சேர்த்து பொருளாதாரத்தை பின்தங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இஸ்லாமியர்கள் பின்தங்கி இருக்கின்றார்கள் என்றால் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று ஒன்று கொண்டு வந்திருக்குது மத்திய அரசாங்கம் பொருளாதாரத்தின் அடிப்படையில். அதில் கொண்டு போய் இஸ்லாமியர்களை சேர்த்து உங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குதுப்பா, பத்து சதவீதங்குது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், அதில் வந்து உங்களை சேர்த்து வருவேன், நீங்கள் அதில் போட்டி போட்டு வந்துருங்க அப்படின்னு சேர்த்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுவிட்டு இந்து சமூகங்களுக்காக ஓபிசி பிரிவை கொண்டு வருகின்ற போது அதில் போய் இஸ்லாமிய சமூகங்களை இத்தனை சேர்த்திருந்தா எப்படி கொல்கத்தா உயர்நீதிமன்றமானது ஏற்றுக்கொள்ளும்? சரி, எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். என்னன்னா, மேற்கு வங்காளத்தில் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருப்பாங்க, பெரும்பான்மை சமூகத்தை ஒதுக்கி வைத்து விட்டு சிறுபான்மை சமூகங்களுக்கு அள்ளி கொடுத்தா சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் மேற்கு வங்காளத்தில் எழுபது சதவீதம், எவ்வளோ? எழுபது சதவீதம் இந்துக்கள், வெறுமனே முப்பது சதவீதம் மட்டும்தான் இஸ்லாமியர்கள். அப்படின்னா ஒரு முப்பது சதவீதம் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஓபிசியில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு மேலான இடஒதுக்கீடு கொடுத்தா எப்படி ஏற்றுக்கொள்ளும் நீதிமன்றம்? அதனால உங்களுடைய சட்ட திருத்தத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒட்டுமொத்தமாக மத ரீதியாக இருக்குது ஒன்று. இரண்டாவது, யாருக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் வழங்க வேண்டுமோ அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து கொல்கத்தா நீதிமன்றம் வந்து அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னால் கூட மம்தா பானர்ஜியுடைய வழக்கறிஞர்கள் போயிட்டு நீதிமன்ற இடத்துல ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. ஐயா, நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் லட்சக்கணக்கான பேருக்கு நாங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டோம். அந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டின் அடிப்படையில் பல பேர் கல்வி நிறுவனங்களில் படிக்க போயிட்டாங்க, பல பேர் வேலைக்கு போயிட்டாங்க. இப்படி இப்போது ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து செல்லாதுன்னு சொன்னால் அவனுடைய எதிர்காலம் என்ன ஆகிறது? அதனால் தயவு செய்து நீங்கள் ஏதாவது மாற்று ஏற்பாடு தரணும் அப்படின்னு கேட்ட பிறகு அதற்கு கொல்கத்தா உயர்நீதிமன்றமானது, நீங்கள் போனவங்களை விட்டுருங்க, ஆனால் போனவங்க கூட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஓபிசி சர்டிஃபிகேட் எப்படி வடிவமைக்கப்பட்டதோ அந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் தான் அவங்களுக்கும் ஓபிசி சான்றிதழ் கொடுக்கணும். ஏன்னா அவங்க ஓபிசி என்ற அடிப்படையில் வேலைக்கு போயிட்டாங்க, படிக்க போயிட்டாங்க. இடையில அவங்கள வந்து வேலையை விட்டு வாயா, படிக்கத்தை விட்டு வாயா அப்படின்றது முடியாத காரியம். ஆனால் அவங்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் ஓபிசி சர்டிஃபிகேட் கொடுக்கிற மாதிரி வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான உத்தரவை பிறப்பித்து இருக்கிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சிறுபான்மையர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுடைய வளர்ச்சி என்ன கணக்கெடுக்கிறாங்க. பட்டியலின சமூக மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுடைய வளர்ச்சி என்ன என்று கணக்கெடுக்கிறாங்க. அந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் இவங்க இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்களாம். ஸோ அதனால் எங்களுக்கு தரவுகள் இருக்குதே, தரவுகள் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கொடுத்துருக்கோம், எப்படி நீங்கள் ரத்து பண்ணலாம் அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் கதறுகின்றார்கள். ஒரே விஷயம்தான், மதசார்பற்ற நாட்டில் மதத்தின் பெயராக இடஒதுக்கீடு வேண்டாம் என்பது எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது, கொல்கத்தா உயர்நீதிமன்றத்துடைய கருத்தாகவும் இருக்குது.
அரசியலில் மதம் ஒன்று இல்லை என்றால் மம்தா பானர்ஜிக்கு வாழ்வே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க வந்து கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்வார்கள்? நீதிபதிக்கு பாஜகவுடைய சாயம், தீர்ப்புக்கு காவி சாயம் என்று எல்லாவற்றையும் பூசி தீர்த்திருக்கின்றார்கள். இந்த ஒரு தீர்ப்புக்காக கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை விமர்சித்து விட்டால் இன்னும் கொல்கத்தா நீதிமன்றத்தை அணுகுவதற்கு மம்தா பானர்ஜிக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீதிபதிகள் ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் சட்டத்துக்கு உட்பட்டு ஆதாரங்களின் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்குவாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு நீதிமன்றத்துக்கு போகின்ற போது அந்த தீர்ப்பு தள்ளுபடி ஆகி போய்விட்டால் அந்த நீதியரசருடைய ஆளுமையானது கேள்விக்குறியாகும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா யார் தீர்ப்பு வழங்கினாலும் சரி எந்த வித உள்நோக்கம் இல்லாமல் சட்டத்தின் அடிப்படையில் ஆதாரங்கள் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்குவாங்க. ஆனால் மம்தா பானர்ஜி அவர்கள் பாஜகவுடைய குரலாக இருக்கின்றார்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த வழக்கு தொடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அப்போதெல்லாம் மேற்கு வங்காளத்தில் பாஜக இருந்ததா என்று கூட தெரியாது. ஆனாலும் மோடி அவர்கள் சொல்லிட்டாரு, மதத்தின் அடிப்படையில் எவன் சலுகை கொடுத்தாலும் சரி இடஒதுக்கீடு கொடுத்தாலும் சரி விடவே மாட்டேன், மூன்றாவது முறை வந்த பிறகு நான் பார்த்துக்கிறேன் ஒரு கை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ என்ன நடக்க போகுது பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.